ரோட்ல திரியிற தெருநாயெல்லாம் பிடிச்சி ஒரு ஷெல்டர்ல போடணும் அப்படின்னு கோர்ட்டு சொன்னிச்சு இல்லைங்களா? அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தெருநாய் இருக்கிறதுனால திருடன் வரன் கொலைக்குது. நாயை வந்து மனிதன் அடிச்சா நாயை கடிக்க தான் செய்யும்.
ம்.
ஒரு டூ வீலர் வந்து போக சொல்ல ஒரு ட்ரிப்பு அந்த நாய் மேலே ஏற்றினா என் எல்லா டூ வீலரையும் தட்டும்.
ஆ, அதான்
அந்த ஒரு டூ வீலரை மட்டும் தட்டாது. ஆனால் நாயெல்லாம் கும்பலாக சேர்ந்தா கடிக்க தான்.
அதான். சரி, ஸ்டாலின் வந்து இப்ப ஜெ- ஜெர்மனி இங்கிலாந்தெல்லாம் தொழில் அஹ், வர வைக்கிறதுக்காக போயிருக்காரு இல்லையா?
அவர் வந்து போறாருன்னா மக்களை காப்பாற்ற போறாரு.
ஆ ஆ
இளைஞருங்கெல்லாம் படிச்சுட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ
அவங்களாம் தொழில் வரணும், முன்னேறத்துக்கு வரணும், தமிழ்நாடு முன்னேறத்துக்கு வரணும்.
ஆ ம், ம்,
காரணம் என்னன்னு கேட்டால் இப்போ இருக்கிறது ஸ்டாலின் மட்டும்தான் முதன்மையாக இருக்கிறார்.
ஆ ஆ
மற்றதெல்லாம் வந்து கந்தில் போல ஆயிடுச்சு. நேற்று வந்து கூட மினிஸ்டர் ஆகணுன்றான், தலைவர் ஆகணுன்றான்.
ஆ ஆ ஆ
புரியுதா? அவன் வந்து ஒரு பொம்பளை ஜட்டி போட்ட பொம்பளை பின்னால் சுற்றி கிடந்தவன், டான்ஸ் ஆடிக்கின்னு, சீரட்டு பிடிச்சிக்கின்னு, சரக்கு அடிச்சுக்கின்னு, என்ன மாணவரே சுற்றி கிடந்தவன்.
ஆ
அவன் வந்து இன்னைக்கு சிஎம் ஆகணுன்றான், யார் யார் ஆகணுன்றான், யாரோ பின்னாடி இருந்து யாரோ தள்ளி விட்டுக்கிறான்.
ஆ ஆ
இன்னைக்கு வந்து மாநாடு போட்டான், ஒரு மாநாடு எத்தனை கோடி ஆயிருக்கும்.
ஆ
ரெண்டாவது மாநாடு போட்டான், எத்தனை கோடி ஆயிருக்கும்.
ஆ ம்.
அவன் துண்டுற எச்ச கையால கூட ஒருத்தருக்கு பத்து ரூபா செலவு பண்ணாத.
அவர் வந்து முதலமைச்சரை வந்து அங்கிள், இது ரொம்ப ஒஸ்ட் அங்கிள் அப்படிலாம் சொல்றாரு. அதை பத்தி என்ன?
அதெல்லாம் பின்னாடி ரொம்ப கெடுதல்.
ஆ,
ஸ்டாலினுக்கு மரியாதை கொடுனாலும் அந்த பதவிக்காக மரியாதை கொடுக்கணும்.
ஆ,
நீ வந்து தேவையில்லாத பேச்சு, அழிவுக்கு காலம்.
ஆ. துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் எல்லாம் நடக்கும்போது ஆ, முதலமைச்சர் வந்து கூலி படம் ரஜினிகாந்த் படத்தை பார்க்க போனார் இல்லையா? அதை விமர்சிச்சாங்க. அதை பத்தி என்ன?
அவர் வந்து கூலி போட போக போறான்னா இவங்க இது மிஸ்ஸா பண்ணுவாங்கன்னு அவருக்கு தெரியாது.
ஆ ஆ ஆ
அவரு படம் பார்த்துருந்தாரு.
ஆ ஆ
அப்புறம் பார்க்க போனா இங்கே மறியலா இருந்துச்சு.
ஆ.
அது ஒரு கதையா எடுத்து பெருசா ஆகிட்டாங்க. வேற ஒன்றும்
நாலரை வருஷமா edapadi பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவரா எப்படி செயல்படுறாருன்னு நினைக்கிறீங்க?
அவரு கட்சிக்கே லாய்க்கு இல்லாத
ஆ ஆ
வேற அந்த ஏடிஎம்காவில் வேற யாருன்னா இருந்தாங்கன்னா இன்னைக்கு அனைத்து கட்சிக்காரங்களையும் சேர்த்து கட் பண்ணி அவர் வந்து ஒரு குடும்பத்துல வந்து நாலு புள்ள இருக்குன்னா நாலு புள்ள ஒழுங்கா இருக்குதா?
ஆ ஆ ஆ ஆ
அதனால ஊட்ட விட்டு தைச்சிருக்க முடியுமா ஒரு புள்ளைய? இது அதன் பெருசா பண்ணுதுன்னு நீ வந்து எதனா ஒண்ணுன்னா டக்குன்னு நீ வந்து அதை விட்டு பிரிச்சு தைச்சிட்டுனா அது கட்சி முன்னேறத்துக்கு வராது.
ஆ
ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தார், அவங்களாம் இப்படியா பண்ணாங்க. அவங்களாம் வந்து எதை நடந்தாலும் கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை பண்ணுவாங்க. பேச்சுவார்த்தை பண்ணி அதை வந்து நம்ம கட்சி வந்து கரெக்டாக இருக்கணும், பிரிஞ்சு போகக்கூடாது அப்படின்னு கரெக்டாக வச்சுருந்தாங்க.
ம், ம், ஆ,
இவர் வந்து அப்படி கிடையாது. ஓபிஎஸ் பழைய ஆளு, sengottaiyan பழைய ஆளு.
ம், ஆ,
இனி ஜெயலலிதா அம்மா வந்து ஒண்ணுக்கு மூணு ட்ரிப்பு அமைச்சராக கொடுத்துட்டு போனாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து கணக்கு எடுத்தா ஓபிஎஸ் தான் தலைவரே, மினிஸ்டர் அவர் தான், அவர் தான் சிஎம்ஏ ஏடிஎம்காவுக்கு. ஏன்னு கேட்டா எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு எப்படி ஒரு அரசியலை கொடுத்துட்டு போனாங்களோ அதே போல ஜெயலலிதா அம்மா வந்து ஓபிஎஸ் கொடுத்துட்டு போனாங்க.
ஆ. சரி, நாலு முனை போட்டியில நான் சீமானும் இருக்கிறாரா? அவருக்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்?
சீமா வந்து நடைமுறைக்கு பேசுவாரு, ஆனா கருத்துல ஒத்து வரல.
ஆ, ஆ,
பேசுறாரு, எப்படி பேசுறாருன்னா அவர் வந்து லைன்ல வந்து கட்டிங் வாங்குறாரு.
அதான். ஆ, ஆ,
உன்னை பத்தி பேச சொல்லி நீ எனக்கு ஒரு அமௌண்ட் கொடுப்ப, நான் உன்னை பத்தி நான் பேசினே இருந்தேன்னா ஏன் அவன் சும்மா பேசினுக்கிறான், இவன் ஒரு அமௌண்ட் கொடுத்து பேசாத அளவுக்கு பாம்பு பேச.
ஆ.
இதில் தான் அவர் வந்து நான் தனித்து நிற்பேன் தனித்து காலத்தை தள்ளின்னு போறேன், வேற ஒண்ணுமே இல்லை.
அவர் ஜெயிச்சு இன்னும் முதலமைச்சரா இன்னும் ஒரு எத்தனை வருஷத்துல ஆவாருன்னு நினைக்கிறீங்க?
அவங்களாம் ஜெயிக்கணும்னா கொஞ்ச நாள் ஆகும், அதெல்லாம் சொல்ல முடியாது, கொஞ்ச நாள் ஆகும்.
ஆ, ஆ,
இவர் vijay வந்து சீமானுடைய கருத்து கூட கிடையாது,
ஆ, ஆ, ஆ. இளைஞர் கூட்டம் அவர் பின்னாடி இருக்கு இல்லையா?
அது எல்லாம் காலாங்கூட்டணுங்க.
ஆ, ஆ,
vijay வந்து தலையில வந்து ஒரு ஒரு சிஎம் ஆகணும், ஒரு கட்சிக்கு வரணும்னு சொல்றவன் இந்த பொறுக்கிங்க வந்து சுத்தி கிடக்கும் தெரியுமா?
ஆ,
அது நிமிஷம் தலையில ஒரு கத்து.
மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
இப்ப திராவிடத்துல என்ன சொன்னாங்கன்னா, இடுப்புல கட்டின டவுலு தூக்கி தோல்ல போடுறான்னு சொன்னாங்க. பெரியவங்க சொன்னதுன்னா, அடிமையா இருக்காத, இடுப்புல கட்டின டவுலை தூக்கி தோல்ல போட்டுருந்தாங்க. நீ அரசியல் கொடி எங்க போடணும்? தோல்ல தானே போடணும், இல்ல தோழர்களுக்கு போடணும், தொண்டர்களுக்கு போடணும். நீ தலையில பொறுக்கிங்க போல கட்டிக்கிற, நீ அவ்வளவு பேரை பார்க்கறதுக்கு வரைய, இது நல்லதா? இது அதுங்களே உன்னை பார்த்துட்டு அதுங்க கட்டுது.
ஆ, ஆ,
இடுப்புல கட்டல, தோல்ல போடல, எல்லாம் தலையில கட்டுது. யாரை பார்த்து கட்டுது? vijay ரசிக்க வர ஓட்டுலாம் வராது.
ஆ,
அத்தனை லட்சம் பேர்ல வந்து கால்வாசி வரும். இப்படி சுத்துறவங்களாம் ரசிகருங்க.
ஆ,
எதையும் பண்ணாத பேட்டி கொடுக்குறான் பாரு, அவங்க கூட ஓட்டு போட மாட்டான், பேசாம இருப்பாங்க, அவங்க தான் ஓட்டு போடுவாங்க.
ஆ, ஆ.